வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பொருளாதார மீட்சிக்கு அரசு எடுத்த நடவடிக்கைகளுக்கு சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு. நாய் குரைப்பதால் சிங்கம் அஞ்சாது, பொன்சேகாவிற்கு மஹிந்தவின் பேச்சாளர் பதிலடி. நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், ரிசார்ட் பதியுதீன் கருத்து. ஐஸ் உற்பத்தி தொழிற்சாலைகளை உருவாக்கி இளைஞர்களின் வாழ்க்கை அளித்த நாமல் அரசு எம்பி குற்றச்சாட்டு. சர்வதேசத்தை வென்று வருகின்றது என்பிபி அரசு, எதிரணி பாராட்டு. மொட்டு கட்சிக்கு அஞ்சுகின்றது அனுர அரசு, அடுத்த தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவோம், மஹிந்த அணி சவால். பலத்த மழை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன்குனியா குறித்து எச்சரிக்கை. கொழும்பிலிருந்து சென்ற ஏர் இந்திய விமானம் மீது பறவை மோதியதால் பரபரப்பு. பப்புவா நியூகினியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் நீல குறிஞ்சி மலர்கள் விரையும் சுற்றுலா பயணிகள். மண் சரிவில் சிக்கிய பேருந்து 18 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கடன் மறுசீரமைப்பு செயல்பாட்டில் சர்வதேச நாணய நிதியத்தின் 6வது தவணையை வழங்குவதற்கு முன்னதாக நடத்தப்படுகின்ற 5வது மீளாய்வின் இடைக்கால கலந்துரையாடலாக இது நடத்தப்பட்டது. பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலையிலிருந்த நாட்டை அதிலிருந்து விடுவித்து அபிவிருத்தியை நோக்கி இட்டு செல்வதே அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாகும் என்றும் இதற்காக அரசாங்கத்திடம் மூலோபாய திட்டம் இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இந்த வேலை திட்டத்தை வெற்றியடைய செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் வழங்குகின்ற ஆதரவை தான் பெரிதும் பாராட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். பொருளாதார மறுமலர்ச்சியை அடையக்கூடிய நாடாக இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் நிர்ணயித்த இலக்குகளை தாண்டி செல்ல வேண்டியதன் அவசியத்தை அரசாங்கம் இனங்கண்டுள்ளதாகவும் அதற்காக அரசாங்கம் முறையான திட்டத்தை வகுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். மஹிந்த ராஜபக்ஷதான் பொன்சேகாவை ராணுவ தளபதி பதவிக்கு கொண்டு வந்தார். பொன்சேகா மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் அவரை உலகில் எந்த நாட்டுக்கும் கொண்டு சென்றாவது பாதுகாக்குமாறு கூறிய தலைவர்தான் மஹிந்த ராஜபக்ஷ. இப்படிப்பட்டவரையே அவர் இன்று கடுமையாக விமர்சித்து வருகின்றார் என்று மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். அத்துடன் இறுதிப் போரின் போது மஹிந்த ராஜபக்ஷவால் போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது என்பது உட்பட பொன்சேகாவால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளையும் அவர் முற்றாக நிராகரித்தார். அரசியல் ரீதியில் வங்குரோத்தடைந்துள்ள பொன்சேகா இன்னமும் போர் மனோநிலையிலேயே காணப்படுவதாகவும் மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டினார். வெள்ளை கொடி கதையை கூறி படையினரை காட்டிக் கொடுத்த நபர்தான் பொன்சேகா, இது நாட்டு மக்களுக்கு தெரியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீன் தெரிவித்தார். வன்னி மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் 20 தமிழ் சிங்கள தம்பதியினருக்கு பதிவு திருமணம் செய்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
கடந்த அரசாங்கத்தின் செயல்பாடுகளினால் நானும் பாதிக்கப்பட்ட ஒருவர், அதே போல பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாடு குட்டிச்சோறாகிவிட்டது. எனவே தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். தூய விசாரணையின்பால் அவர்கள் நீதிமன்றத்தில் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதிலே நானும் பெரிய விருப்பத்தோடு தான் இருக்கிறேன்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பாக தற்போதைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? தற்காலத்தில் அது ஒரு தேவையான ஒரு விடயமாக நீங்க பார்க்கிறீர்கள்?
மாகாண சபை தேர்தல் நடத்தி ஆக வேண்டும். அந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று ஜனநாயக கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. அரசாங்கத்திடமும் நாங்கள் வேண்டியிருக்கிறோம். எனவே உரிய காலத்திலே செய்ய வேண்டிய மாகாண சபை தேர்தல் ஒரு திருத்தத்தை கொண்டு வருவதன் ஊடாக பிற்போடப்பட்டு அந்த திருத்தம் செய்வதாக இருந்தால் காலதாமதமாகும் என்பதனால் பழைய முறையின் பிரகாரம் செய்வது சாத்தியமானது என்பதை அரசாங்கத்துக்கு வலியுறுத்தியிருக்கிறோம். அவ்வாறு செய்வதாக இருந்தால் இந்த அரசாங்கம் சிம்பிள், அதாவது 2/3 மெஜாரிட்டியோடு இருக்கின்ற அரசாங்கத்துக்கு அந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வது மிக இலகுவாக அமையும்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சிறப்பான முறையில் சர்வதேச உறவை பேணி வருகின்றது. அதன் பயணப்பாதை சிறப்பாக உள்ளது என்று முன்னாள் அமைச்சர் SP Dissanayake தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இடதுசாரி அரசுகளுடன் அவ்வளவு இலகுவில் சர்வதேச நாணய நிதியம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவதில்லை. இப்படியிருந்தும் இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தை சிறப்பாக கையாள்கின்றது. இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுடன் நல்லுறவு கட்டியெழுப்பப்படுகின்றது. ஜப்பான், அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளுடனும் உறவு பேணப்பட்டு வருகின்றது. வெளிவிவகார கொள்கையில் மிகுந்த அவதானத்துடனும் சரியாகவும் இந்த அரசாங்கம் செயல்படுகின்றது. இது வரவேற்கத்தக்க விடயமாகும். இதேவேளை நாட்டில் எதிரணி வலுவிழந்து வருகின்றது. எதிரணிகளிடம் தெளிவானதொரு கொள்கை இல்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். 30 வருட காலமாக நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டதால் தான் இந்த நாடு வீழ்ந்ததென்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோ தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கொடியை கண்டாலேயே இந்த அரசாங்கத்திற்கு நடுக்கம் ஏற்பட்டு வருகின்றது. கட்சியின் கொடிக்கே இவ்வளவு பயமெனில் நாமல் தொடர்பில் ஆட்சியாளர்களுக்கு இவ்வளவு அச்சம் இருக்க வேண்டும். தற்போது வந்துள்ள பயம் தோல்வி பயமாகும். இந்த பயம் தொடரட்டும். எந்த ஒரு கட்சியாலும் ஆட்சியில் நீடிக்க முடியாது. போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்ஷ கூட தோல்வியடைந்தார். அது மக்களால் இழைக்கப்பட்ட பெரும் தவறு. அதனால் தான் இந்த நாடு வீழ்ந்தது. கட்சி கொடியை பிடுங்குவதால் எமது பயணம் தடைபடாது என்றும் அடுத்த தேர்தல் நிச்சயம் ஆட்சியை பிடிப்போம் என்றும் தெரிவித்தார்.
ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலைகளை உருவாக்கி இளைஞர்களின் வாழ்க்கையினை அளித்த நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான குழுக்கள் இன்று இளைஞர் யுவதிகளின் வாழ்க்கையினை மேம்படுத்தப் போவதாக கூறுவது நகைப்பிற்குரிய விடயம் என்று தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அதனை தாண்டி இந்த பிரதேசத்தில் போதை ஒழிப்பு, இளைஞர்கள் இந்த நாட்டிலே பல போதை சம்பந்தமான விடயங்களிலே உள்ஈர்க்கப்பட்டு அந்த போதைகளினால் இந்த அவர்களின் வாழ்வு இல்லாமல் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடந்த கால அரசியல்வாதிகள் விசேடமாக நாமல் ராஜபக்ச அவரின் தலைமையிலான அந்த குழுக்கள் இந்த இளைஞர் யுவதிகளின் வாழ்க்கையை இல்லாமல் செய்வதற்காக இந்த போதை பழக்கத்தை, ஐஸ் போன்ற விடயங்களை பழக்கம் செய்து அவர்களின் வாழ்வை இல்லாமல் செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்று அவர்கள் தேர்தல் காலத்தில் எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டி இருந்தார்கள். ஆனால் இப்போது அவர்கள் ஊடகத்திலே கருத்துண்டு வெளியிடுகின்றார்கள். தான் இளைஞர் யுவதிகளை அவர்களது வாழ்வை முன்னேற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப் போவதாக. உண்மையிலே ஐஸ் போதைப் பொருளே இந்த பல உள்ளூரிலே தொழிற்சாலையை உருவாக்கி அந்த மக்களுக்கும் இளைஞர் யுவதிகளுக்கு அதை பழக்கிவித்து அவர்களை வாழ்வை அளித்தவர்கள் தான் இன்று இந்த கருத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர் யுவதிகளை வளப்படுத்தப் போவதாக அவர் கருத்தை வெளியிடுகிறது உண்மையிலே எங்களுக்கு நகைப்புக்குரியதாக இருக்கின்றது.
தொடர்ந்து பெய்து வருகின்ற பலத்த மழை காரணமாக டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய்கள் அதிகரிக்கக்கூடும் என்று இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களில் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா அபாயம் காணப்படுவதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்க தலைவர் புலினா ரணசிங்க தெரிவித்தார். இந்நிலையில் பொதுமக்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். பந்தயம் மற்றும் சூதாட்ட வரி மீதான வர்த்தமானி 2025 அக்டோபர் 1 முதல் அமலுக்கு வரும்படியாக வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சூதாட்ட வணிகங்களுக்கான மொத்த வசூல் மீதான வரி ஒரு சூதாட்டக்காரர் அல்லது சூதாட்ட இயக்குநரின் வணிகத்தை நடத்துகின்ற அனைத்து நபர்களும் உட்பட 15% 18% அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை குடிமக்கள் செலுத்த வேண்டிய கசினோ நுழைவு கட்டணம் 100 அமெரிக்க டாலர்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது 100% அதிகரிப்பாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் தொடர் சத்தியாகிரக போராட்டம் நேற்றும் 21வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, இந்திய கம்பெனிகளின் நில மற்றும் வளர்ச்சி உரையாடலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்குவோம் என்றும் பதாதைகளை ஏந்தி காட்சிப்படுத்தியும் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் ஆலய பழமை வாய்ந்த கட்டிடம் இடித்து அழிக்கப்பட்டதை அடுத்து சுதுமலை அம்மன் ஆலயத்தின் நிர்வாகத்தினரின் தன்னிச்சையான செயற்பாடுகளுக்கும் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தின் அசம்பந்த போக்கான செயற்பாடுகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து நேற்று மக்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சீரணி நாகம்மாள் கோவிலுக்கு முன்பாக ஆரம்பமான இந்த போராட்டமானது சண்டிலிப்பாய் பிரதேச செயலகம் வரை சென்றது. பின்னர் பிரதேச செயலக அதிகாரி ஒருவரிடம் கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. கொழும்பிலிருந்து சென்னை நோக்கி பயணித்த ஏர் இந்தியா விமானம் மீது பறவை மோதியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. ஏர் இந்தியாவின் AI 274 என்ற விமானம் மீதே பறவை மோதியுள்ளது. விமானத்தில் 158 பயணிகள் இருந்ததாகவும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பறவை மோதியதை அடுத்து விமானம் திருப்பிவிடப்பட்டது. மேலும் அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னை விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது பறவை மோதியுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டது. அனைத்து பயணிகளும் இதன்போது பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டனர். எனினும் சம்பவத்தை தொடர்ந்து விமானம் உடனடியாக ஆய்வுக்காக தரையிறக்கப்பட்டது. பின்னர் பொறியியலாளர்கள் மற்றும் விமான நிலைய அதிகாரிகளால் விரிவான சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஏர் இந்திய விமானம் கொழும்புக்கு திரும்புவது குறித்து விமான அதிகாரிகள் கவலை தெரிவித்தனர். பயணிகள் மற்றும் விமானத்தை ஏற்பாடு செய்து தாங்கள் பயணத்தை தொடர்ந்ததாகவும் மாற்று விமானத்தில் 137 பயணிகள் கொழும்புக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பறவை மோதியதால் விமானத்தில் சில தொழில்நுட்ப சிக்கல்கள் இருப்பதாகவும் மேலும் ஆய்வுக்கு பிறகுதான் இந்த விமானம் பயன்படுத்தப்படும் என்றும் விமான நிலைய அதிகாரிகள் மேலும் தெரிவிக்கின்றனர். பப்புவா நியூகினியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 6.8 பதிவான இந்த நிலநடுக்கம் நிலப்பரப்பிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக ஜெர்மன் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் சாலமன் கடலில் ஏற்பட்ட நிலையில் அதன் மையம் கிம்பே நகரத்திற்கு தென்கிழக்கே சுமார் 194 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நிலநடுக்கத்திற்கு பிறகு அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை அமைப்பு ஆரம்பத்தில் சுனாமி அச்சுறுத்தல் எச்சரிக்கையை வெளியிட்டு சில கடற்கரைகளில் ஆபத்தான சுனாமி அலைகள் எதிர்பார்க்கப்படுவதாக கூறியது. இருப்பினும் அது பின்னர் ரத்து செய்யப்பட்டது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் பூவான நீல குறிஞ்சி மலர்கள் தற்போது இலங்கையின் மத்திய மலைநாட்டின் நுவரெலியா மாவட்டத்தில் 2100 மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் ஒளிந்திருக்கும் தேசிய பூங்காவின் ஹாட்டன் சமவெளியில் அதிகமான இடங்களில் பூக்க துவங்கியுள்ளன. இந்த பூக்களை காண வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் படையெடுத்து வருகின்றனர். ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் ஒருமுறை இதில் பூக்கும் மலர்களே இந்த தனித்துவமாக கருதப்படுகின்றது. நுவரெலியா ஹாட்டன் சமவெளியில் 12 ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கின்ற நீல குறிஞ்சி மலர்களை காண மக்கள் ஆர்வத்துடன் படையெடுத்து வருவதால் நுவரெலியா, பட்டிப்பொல, அம்பேவளை போன்ற பிரதான வீதியில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் காணப்படுவதாகவும் இதனை சீர் செய்வதற்கு அதிகமான போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தியாவின் இமாச்சல பிரதேசத்தில் பேருந்து ஒன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் 18 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பேருந்து 20 பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மலைப்பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் மண்ணுக்குள் சிக்கியவர்களை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டனர். இருப்பினும் சம்பவத்தில் 18 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.